எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு வைக்க போகிறாங்க. முட்டை குழம்பு ரெசிபி தாங்க எங்கள் அம்மா சொல்ல போகிறாங்க. முட்டை குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சீரகம், மிளகு, சோம்பு எல்லாம் போட்டு முதல்ல வணக்கணுங்க. அது கூடயே வந்து வெங்காயத்தையும் போட்டு நல்லா வணக்கணுங்க. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கணுங்க. தேங்காயும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கணுங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலாங்க எல்லாம் போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வணக்கி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறம் தாளிச்சு விட்டுக்கலாங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் சோம்பு, சீரகம் போட்டுக்கலாங்க. அப்புறமா வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா எடுத்து அதில் ஊற்றிக்கலாங்க. அரைச்ச மசாலாவை ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணியும் கொஞ்சம் கூட ஊற்றி நல்லா கொதிக்க விடலாங்க. பச்சை வாடை போகணுங்க. ஒரு 1/4 மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறமா 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றி 3 முட்டை வந்து வேக வச்சுருக்குங்க, போட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ எடுத்துக்கலாங்க. எங்களுக்கு வந்து 5 முட்டை நாங்கள் எடுத்துருக்கோங்க. முட்டையெல்லாம் போட்டு ஒரு 1/4 மணி நேரம் மறுபடியும் மூடி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு ரெடிங்க. மல்லித்தழை தூவி இறக்கலாங்க. முட்டை குழம்பு வந்து காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு நான் தான் செய்யலான்ட்டு இருந்தேங்க. அப்புறம் செய்ய முடியல, லேட் ஆயிடுச்சு. கம்பெனி கிளம்பிட்டேன். அதுக்கப்புறமா மத்தியானம் எங்கள் அம்மா முட்டை குழம்பு வச்சுட்டாங்க. நான் வரக்குள்ளே நானே எங்கள் தர்ஷினி, எங்கள் நெருஞ்சனா 3 பேர் சாப்பாடு போட்டு முட்டை குழம்பு சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. முட்டை மசாலாலாம் போடாமல் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ தாங்க பொடியெல்லாம் போடுறாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லி, சீரகம் எல்லாம் போட்டு அம்மியில் அரைச்சி அப்படி தாங்க குழம்பெல்லாம் வைப்பாங்க. நாங்களும் அரைச்சி வைப்போங்க. எங்களுக்கு வந்து ஆட்டாங்கல் இல்லைங்க. ஆட்டாங்கல் இருந்தால் அரைச்சி வைப்போம். எங்கிட்ட அம்மி வந்து சின்னதாக தாங்க இருக்குது. அம்மா வச்ச முட்டை குழம்பு ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. Niranjuzlyfestyleல வந்து என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு தாங்க ரெசிபி. சரி பாருங்கள், எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் போடுங்க. இன்னொரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. ஓகே, பாய்ங்க.